MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது வண்ணான் கணக்கு அப்படின்னா என்ன தெரியுமா? அது பற்றி இப்போது பார்க்கலாம். வாஷிங் மெஷின் வருகைக்கு முன் எல்லா வீட்டிற்கும் மாதம் ஒரு முறையோ இருமுறையோ வண்ணான் வருவார்கள். பெட்ஷீட், தலையணை உறையுடன் வீட்டில் உள்ளவர்களின் ஆடைகள் போன்ற அழுக்கு துணிகளை ஆற்றில் துவைத்து அங்கேயே காய வைத்து அயன் பண்ணி எடுத்து வரும் பணி அவருக்கு. அப்பெல்லாம் வண்ணான் டைரி இல்லாத வீடுகளே கிடையாது எனலாம். அதில் உடைகளின் கணக்குடன் எக்ஸ்ட்ராவாக காஃபி பொடி கடன் கொடுத்தது முதல் எதிர்வீட்டு பார்வதி அக்காவின் டெலிவரி டேட் வரை குறிப்பதுண்டு. வெளுத்து வந்த துணிகளை சரிபார்த்து கூட்டி கூலி கொடுப்பது சவாலான விஷயம். டைரியில் கூட்டும் போது நமக்கு ஒரு எண்ணிக்கை வரும், அவர் துணிகளை எண்ணும் போது வேறு மாதிரி வரும். ஒரே மாதிரி வரும் வரை பொறுமையாக மீண்டும் மீண்டும் எண்ண வேண்டும். பின் அழுக்கு கூடையில் உள்ள துணிகளை எடுத்து பிரித்து சொல்ல குறிக்க வேண்டும். வண்ணான் வந்தானா நேரம் சரியா போச்சுன்னு அம்மாக்கள் அலுத்துக் கொள்வது இப்போ இல்லை. வாஷிங் மெஷினிலேயே எல்லாவற்றையும் துவைத்து விடுவதால் வண்ணான் எல்லோரும் அயன் மட்டுமே பண்ணுகிறார்கள். புடவையை 10 பைசாவிற்கு துவைத்து அயன் பண்ணி வாங்கிய காலம் போய் இன்று அயன் பண்ண மட்டுமே 30 ரூபாய் கொடுக்கிறோம். அன்று உருப்படிக்கு 2 பைசா கூட்ட சொல்லி வண்ணான் கெஞ்ச லேசில் அப்பா கூட்டி தர மாட்டார்கள். இன்று எவ்வளவு கேட்டாலும் மறுபேச்சின்றி அயன் மட்டும் பண்ண கொடுத்து விடுகிறோம். அன்று வெள்ளாவி வாசம் வீசும் வெளுத்த துணிகளை அணிந்தபோது எந்த இன்ஃபெக்ஷனும் வரலை அன்று என்பதை மறக்கவே முடியாது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.